எல்லாரும் நம்ம கெஸ்ட் எல்லாருமே அவங்களுக்கு தேவையான ரெசிபிஸை எடுத்துட்டாங்க, செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ்லாம் இங்கே இருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு நிமிஷம் கொடுப்போம். அந்த டீம்லேருந்து அவங்க ஹஸ்பண்ட்ஸ் வந்து அவங்களோட இன்கிரீடியன்ஸை எடுத்துட்டு போகணும். ஓகே, புரிஞ்சுதா?
Got it.
அதே டைம்ல உங்களுக்கு தேவையான பொருளை மட்டும் எடுத்துக்கங்க. எக்ஸஸா இருந்ததுன்னா அப்படியே வச்சிருங்க. இப்போ இந்த மூணு டீம்ல வந்து ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிடுறேன்? கார்த்திக் ப்ரோ கூப்பிடுறேன். வாங்க.
அவ்வளவுதான்.
Okay, start.
இங்க உங்க அக்காட்ட கேட்கவே இல்ல.
அக்கா, அக்காக்கு என்ன வேணும் தம்பிக்கு ஆல்ரெடி தெரியும்பா.
கொடுத்துட்டு கொடுத்துட்டு வரக்கூடாது.
நெய் நெய் எடுத்துட்டு வா.
என் ஐட்டத்துல எதுலயாவது கைய வச்சீங்க எனக்கு அவ்வளவுதான்.
ஆ, பூண்டு பூண்டு.
மல்லி வேணுமா? மல்லி வேணுமா?
வேணும் வேணும் வேணும்.
இன்னும் தேர்ட்டி செகண்ட் இருக்கு உங்களுக்கு.
அவ்வளவு மல்லி வச்சு என்னையா பண்ண போறீங்க? நாங்கெல்லாம் மல்லி யூஸ் பண்ண வேணாமா? ஏன்
நீங்க கத்திரிக்காய் வச்சு பண்ணீங்க.
மாமா, அப்படியே அதே மாதிரி சில்லி கொட்டி விடுங்க போறமா.
வெங்காயம்
seven six five four three two one.
Very good.
Next ராஜானா, நீங்க தான் ஆரம்பிக்கலாமா?
எஸ்.
ஏன்டா ஷோ ஆரம்பிக்கும் போது மட்டும் மொத என்ன கூப்பிட்டீங்க? எப்ப முக்கியமோ அப்ப மட்டும் என்ன கடைசி கூப்பிட்டு மிச்சம் மீதி எல்லாம் எடுத்துக்கிட்டு
அவர் ஃபைவ் மினிட்ஸ்ல லஞ்ச் முடிச்சிட்டாராம்.
ஏய், நாங்க நான் வெஜிடேரியன் சமைக்கிறோம், நீ சமைக்கிறது வெஜ்ஜியா?
வாயடிச்சு நிக்கிறீங்க.
ஓகே ராஜானா, your time starts now.
தனியா, மிளகு, சீரகம், சோம்பு,
ஏமா
தக்காளி, காஞ்ச மிளகாய்,
ஏலக்காய், வாழைக்காய். லாஸ்ட் three seconds.
தேங்காய் பால்.
Last ten seconds. Ten,
nine, eight,
பாத்துக்கலாம்.
seven, six, five, four, three, two, one.
வா டேபிள் table வா.
Very good na, super.
Lucky boy கூப்பிடலாமா?
Lucky boy தான்.
லக்கி பாய் வாங்க உள்ள.
I am a little boy.
Lucky boy, little boy.
Mariya என்ன வேணும் சொல்லு?
காஞ்ச மிளகா.
காஞ்ச மிளகாய்க்கு மிளகா எடுத்து காய வச்சுக்கோ.
தனியா.
தனியாலாம் வர முடியாது.
நகைச்சுவை மட்டும் இங்க விட்டுருங்க, மத்தெல்லாம் எடுத்துட்டு போங்க.
அரிசி மாவு, பச்சை பயிறு, எண்ணெய்.
இங்க என்னென்ன இருக்குனே தெரியல. இதெல்லாம் இதெல்லாம்
நெய், உப்பு.
thirty seconds.
ஐயா ஐயா நில்லுங்கயா நில்லுங்கயா. ஐயா டைம் ஆஃப் பண்ணுவீங்க, தயவு செய்து ஆஃப் பண்ணுவீங்க.
வெங்காயம்
இல்லம்மா, வெங்காயம் வெங்காயம் இங்க என்னென்ன இருக்கு?
அண்ணி என்ன சமைக்கிறீங்க சொல்லுங்க.
ஏய் என்ன வேணும் சொல்லு மரியா.
காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா வேணும். கடலை பருப்பு.
ஏய், seven six
கேர்ஃபுல் கேர்ஃபுல்.
six
five.
இந்த நெய் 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 மட்டும் எடுத்து வைங்க. இந்த நெய் எடுத்து வைங்க.
one.
ஐயா ஐயா, ஒரு முள்ளு வச்சா துலாபாரம் மாதிரியே இருப்பாரு.
அவ்வளவு பெருசா இருப்பாரு.
கோலவீரியம்மா ராஜகாளியம்மா பாளையத்தாயம்மா.
அண்ணா அண்ணா எவ்வளவு தோணுது பாருண்ணே, எவ்வளவு தோணுது பாருண்ணே உன்னை பார்த்தா. வாணே, எனக்கு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த கயிறு மேல ஆடுவாங்களே,
அங்க கீழ பாத்து
ஒழுங்கா எதையாவது வேஷம் கட்டி காமெடி சொல்ல காமெடி பண்ணிட்டு இருந்தேன்.
அது பண்ணலாம் தானே இங்க கூப்பிட்டாங்க.
சரி ஓகே, நீங்க குக்கிங் இப்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சுல்ல? இப்ப நெக்ஸ்ட் டாஸ்க் என்ன கேட்டீங்கன்னா, என்கிட்ட ஒரு சூப்பரான ஒரு பொருள் இருக்கு.
Super chef.
அது உங்க கையில போட்டுட்டு நீங்க சமைக்கணும். அதான் டாஸ்க்.
கிளவுஸ் போட்டு ஹஸ்பண்ட் அண்ட் அண்ணன் சமைக்க கூடாது. ஒய்ஃப் அண்ட் சிஸ்டர் மட்டும் தான் சமைக்கணும். கூட ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு.
எஸ் செஃப், இதுல எப்படி செஃப் சமைக்கிறது?
அதுதான் டாஸ்க்.
இதுக்கு நாங்க சமைக்கவே வேணாம்.
செஃப் அவர் சீட்டிங்கா பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
இந்த கிண்டு
நாஞ்சில் இங்க வாங்க.
சமைக்க கூடாது.
என்ன பண்ணணும்?
இங்க வாங்க. தலைகீழ நில்லுங்க வாங்க.
என் கூட பிறந்த தங்கச்சிக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் தலையில நிக்கணுமா?
ஆமா.
என் உடன்பிறப்புக்கு உதவி பண்றதுக்கு நான் தலையில நிக்கணுமா?
அது உடன் பிறப்பு சொல்லுனே.
எனக்கு ஒண்ணு நான் ஓடி வரக்கூடிய என் தங்கச்சிக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் என் உடன் பிறப்புக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் தலைகீழ நிக்கணுமா?
உடன் பிறப்பு சொல்லுனே. ஆமா.
கூட பிறந்த தங்கச்சிக்கு கூட உதவ கூடாத அப்படிப்பட்ட இந்த ஷோ எனக்கு வேணாம்டா.
பாய்.
ஏய் இப்பயே சம்பளம் கட்டு. யார் யார் வேணுமோ இங்க வந்து பிக் பண்ணிக்கலாம்.
பெட்ரோல் பங்க் குப்பை தொட்டி மாதிரி ஆயிட்டேன்.
இல்ல உண்மையாவே யூஸ் மீன் எழுதுனா குப்பை தொட்டி மாதிரியா இருப்பாப்ல.
ஒரு எப்பேற்பட்ட சீனியர் கலைஞனை கூட்டிட்டு வந்து என்னென்ன பண்ண
இப்படி சொல்றதாலே அடிக்கடி கலாய்க்கிறாங்க.
கையை கீழ இறக்கிட்டாரு செஃப்.
அடுத்தது பனிஷ்மெண்ட். கால கீழ போச்சா அடுத்த பனிஷ்மெண்ட் வரும்.
ஐயா நீங்க மூணு செகண்ட் சொன்னீங்க, சொன்ன மூணு செகண்ட் மூணு நிமிஷம் சொல்லலையே.
மூணு செகண்ட் இல்ல மூணு நிமிஷம் சொன்னேன்.
இவ்வளவு பட்டுந்தா இவ்வளவு நான் பட்டுந்தா இந்த ஷோக்கே வந்திருக்க மாட்டேன்.
இந்த கொத்தமல்லி கீழே விழக்கூடாது.
அவர் கேஸ்ல பத்த வைக்கிறாரு.
என் கையில கிளவுஸ் இருக்கு, இங்க வா தம்பி. வாயா சீக்கிரம் வாயா, அப்புறம் போடலாம் அத.
ஐயோ இவ்வளவு தண்ணியா?
ஆமா.
எங்க பாருங்க பிரியாணிய இங்க பயங்கரமா செய்யறாங்க. அடுப்பு ஆன் பண்ணாம பண்றாங்க. ஏய் எவ்வளவு பிரியாணி பாத்திருக்கேன், ஆனா இந்த பிரியாணி பாருங்களேன், வெங்காயம் எல்லாம் போட்டு
இது யாரோ உள்நாட்டு சதியா இருக்கு, ஆன்ல தான் இருந்துச்சு.
ஓகே, உங்களுக்கான கொடுக்கப்பட்ட டாஸ்க் வந்து க்ளவுஸ் வந்து ரிமூவ் பண்ணலாம். ஓகே,
thank you.
Gloves கீழ போட்டா பனிஷ்மெண்ட்.
போட்டாரு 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 போட்டாரு.
ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாற்பது நிமிஷத்துல இருபது நிமிஷம் முடிஞ்சிருக்கு. முதல் டாஸ்க் முடிஞ்சிருக்கு. அடுத்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆக போகுது.
அடுத்த டாஸ்கா?
முக்கியமா பாத்தீங்கன்னா இதுல வந்து நான் பார்த்ததுல எல்லாரும் வந்து பொண்டாட்டிக்கு மட்டும் தான் ஹெல்ப் பண்றீங்க, தங்கச்சிக்கு யாரும் ஹெல்ப் பண்றதே இல்ல.
தங்கச்சியை காணோமே,
கோச்சிட்டு போயிட்டாங்க,
கிளம்பிட்டாளா?
தெய்வத்துக்கே மாறு வேஷம்.
தங்கச்சி
மாறு வேஷம் போட்டா கண்டுபிடிச்சிடலாம். அப்படியே
எங்க என் தங்கச்சியை பாத்தீங்களா? எங்க என் தங்கச்சியை பாத்தீங்களா?
ஏய், இந்த மாதிரி நடிப்பு நிறைய பாத்துட்டேன்.
தங்கச்சி
அது
வீட்டுக்கு தேடுறா.
தங்கச்சி
உன் வீட்டுக்கு தேடாத.
ஏய் தங்கச்சி அங்க இருந்து வராங்க பாருங்க.
அட பாவி மனுஷா, பாத்திரம் எடுக்க போன தங்கச்சிய இப்படி பாட்டம்ல தெரிய.
இல்ல என்ன இந்த பக்கம்னு கேட்டேன்.
ஒரு வார்த்தை சொல்லிட்டு
ஒரே ஒரே என்ன என்ன கேட்டீங்க?
இல்ல என்ன இந்த பக்கம்?
என்ன இந்த பக்கம்?
என்ன இந்த பக்கம்?
அவங்க கேட்டது எப்படி தெரியுமா இருக்கு?
ஐயோ அது அந்த செருப்பு மேட்டரா?
எனக்கு ரொம்ப பிடிச்ச கப்புள் இங்க ஒருத்தர் இருக்காரு, அடிக்கடி அதிகமா டாஸ்க்ல வந்து கலந்துக்கிறாரு. ராஜா ப்ரோ வாங்க.
ஐயா
நான் உங்களுக்கு தர போறேன் சூப்பரான ஒரு பொருள்.
ஐயா
அது தங்கச்சிக்கு தருவீங்களா பொண்டாட்டி தருவீங்களா?
என்ன தந்தாலும் பனிஷ்மெண்ட் மட்டும் தான் எனக்கு தெரியுங்க, பொருள் எல்லாம் அவங்களுக்கு தெரியுங்க. முதல்ல வைஃப் தான் ஏன் தருவேன்.
ஒய்ஃபுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சரி ஓகே. ஆ தொடங்க. உங்க ஒய்ஃபுக்கு போட்டு விடுங்க போ.
இல்ல இது வாயில போடுறது தானே?
வாயில அப்புறம் வீட்டுல போய் போட்டுல, கண்ணுல போய் போடுங்க போது ஃபர்ஸ்ட்.
இது எத்தனை?
கண்டினியூ.
இது எத்தனை?
வாங்க கார்த்திக் ப்ரோ. நீங்க யாருக்கு? உங்க ஒய்ஃப்கா?
ஒய்ஃப் தான்.
ஓகே.
ஏன் உங்க அக்கா கண்ணு கட்டிட்டு சமைக்க மாட்டாங்களா மாமா?
நீங்க தோக்கணும்னு அவருக்கு ஆசை.
ஆசை.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
நீ கண்ணை மூடிட்டு சமைப்பா பாப்பா.
கண்ணா மூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு.
சரி நாஞ்சில் வாங்க. பொண்டாட்டியா தங்கச்சியா?
பொண்டாட்டியா தங்கச்சியா?
யார் மேல ஒரு கேர் இல்ல, எனக்கு வெறுப்பு, அவங்க மேல கோவம் இருக்கு, அவங்களுக்கு தான் எடுத்து போடணும்.
அப்படி பார்த்தா எனக்கு என் பொண்டாட்டி மேலதான்.
எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா?
கண்ணா மூச்சி ஏனடா என் கண்ணா, கண்ணா மூச்சி ஏனடா என் கண்ணா, நான் கண்ணாடி பொருள் போலடா.
வா சிக்கன் கிண்டுங்க. சிக்கன் சிக்கன் கிண்டுங்க.
ஐயோ செஃப் செஃப் என் சிக்கனை காணோம். செஃப் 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 என் சிக்கனை காணோம். ஐயோ
நாஞ்சில் உங்க அண்ணன் தான் எடுத்துட்டு போனாரு.
இப்போ உங்க சிக்கன் உயிர் வந்து வந்துட்டு இருக்கு உங்களை நோக்கி. கண்டுபிடிங்க.
உங்க அண்ணன் தான் கடாய் எடுத்துட்டு போனாரு.
கரெக்ட்டா உங்க பக்கத்துல தான் இருக்கு அந்த சிக்கன். five hundred metres
அப்ப அப்படி பண்ணி பறக்க விட்றா சிக்கன் இருக்க சிக்கன் போயிடும்.
லெஃப்ட்
லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். அப்படியே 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 இருக்கு.
ஐயோ நம்மள அடிச்சிட்டு போறாங்க.
அப்படியே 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 அப்படியே. அவ்வளவுதான். ரைட் ரைட்
நான் தான் நான் தான்
ரைட் ரைட். அவர்தான் இருக்காரு, அவர்தான் இருக்காரு.
நாமா இந்திரா நானு.
இல்ல எனக்கு எடுத்தியோ எடுக்கலையோ மரியாதையா அடுப்ப பத்த வச்சுட்டு போ.
Chef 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 Burma dish Burma dish அத்தோ அத்தோல செய்வாங்களா பேஜோ மேல ஓட்ட
கஷ்டப்பட்டு செட்டிநாடு வெள்ள பணியார சொன்னா இங்க பாருயா, தமிழ்நாட்டிலே முதல் முதலா இந்த மாதிரி பணியாரத்தை இங்கதான் நான் பாக்குறேன் நானு. எனக்கு இது கூட பரவாயில்லையா. இங்க பாரியா, இந்த தீபாவளிக்கு புதுசு புதுசா ஜாங்கிரி செய்யறாங்க பாரியா இங்க.
நாங்க எங்க குடும்பத்துல வருஷா வருஷம் புதுசா இன்வென்ஷன் பண்றது வழக்கம். இது வந்து சோமாஸோட மேல் பாதி. இதை நீங்க வந்து உள்ள சோமாஸ் உள்ள பூர்ணம் எல்லாம் வச்சு மடிச்சீங்கன்னா அப்படி வந்துரும்,
பீடாவாயிடும்.
நாஞ்சல் இங்க வாங்க, இங்க வாங்க.
இவங்களும் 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 கண்ணை கழட்டிட்டாங்க.
இங்க வாங்க, ரெண்டு பேரும்.
ஐயா, யார் கண்ணை அவுத்தாங்களோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்கயா.
ஏன் நான்
நீங்களே பனிஷ்மெண்ட் கொடுங்க.
இங்க வா, உனக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு, இங்க வா. ஆக்சுவலா செஃப், நாங்க வந்து அரேஞ்ச் மேரேஜ். எனக்கு வந்து லவ் பண்ணி என்னெல்லாம் சின்சியரா ப்ரொபோஸ் பண்ணிலாம் கல்யாணம் பண்ண ரொம்ப நாள் ஆசை. சோ இந்த இடத்துல மரியா வந்து ஒருவேளை நாங்க லவ் பண்ணி என்ன ப்ரொபோஸ் பண்ணா எப்படி இருக்கும் அதை நான் பாக்கறேன்.
மரியா அக்கா வந்து உங்களை ப்ரொபோஸ் பண்ணுமா? ஓகே ஓகே, ஒரு நல்ல B G M please.
Come on Nanjil.
ஏய் ஏய் ஹீரோ ஹீரோ ரெடியா.
எனக்கு இந்த எனக்கு இந்த படம் பிடிக்கும், ப்ளீஸ்.
சொல்லுங்க.
I love you.
ஐயா ஒரு பிஜிஎம் ஆஃப் பண்ணுங்களேன். எடுத்தோனா I love you சொல்றேன்.
ப்ரொபோஸ் பண்ண போறியா பூ விக்க போறியாமா?
கொஞ்சம் வா, ஏன் பயப்படுறீங்க?
எடுத்தோனா ஆட்டோ வருமான்னு கேட்டா எப்படிங்க?
எடுத்தோன்னா என்னங்கன்னு கூப்பிடாத. இப்ப நீ லவ் பண்ற, கல்யாணம் ஆனது என்னங்க? சரி வா ப்ரொபோஸ் பண்ணு.
கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
கல்யாணமா? ஐயோ திடீர்னு வந்து
சைல்டு மேரேஜ் ஆச்சு.
திடீர்னு கல்யாணம் சொன்னா நான் வீட்ல பர்மிஷன் கேட்கணும். பட் உங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்ல. எப்படிங்க திடீர்னு கல்யாணம்?
நான் உங்களை பார்த்திருக்கேங்க.
அப்படியா? என் ஷோலாம் பாத்திருக்கீங்களா?
பாத்திருக்கேங்க.
வீட்ல பர்மிஷன் கேட்டு தான் எல்லாம் பண்ணுவீங்களா நீங்க?
அதனால தான் நான் சொல்றேன்.
பட் நான் ஷார்ட்டா இருக்கேன், கருப்பா இருக்கேன். உண்மையிலே என்ன பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, சத்தியமா பிடிச்சிருக்கு. I love you.
துளசி. ஆஹா.
ரம்யா வாங்க. ரம்யா பாருங்க, ரம்யா வச்சு இத பாருங்க, உங்க ஆள
இப்ப நீங்க இங்க இருந்து பாருங்க, இத பாருங்க, இத நீங்க பார்க்கணும். எனக்கு இத பார்த்தே ஆகணும்.
என்ன கையில கொத்தமல்லி?
கடைக்கு போயிட்டு சொன்னாங்க, அதான்
கள்ளி.
சொல்லுங்க.
எப்படி சொல்லன்னு தெரியல.
சரி அப்புறம் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் உங்க ஷோலாம் நான் நிறைய பாத்திருக்கேன்.
சொல்லுங்க. நானே பார்த்தது இல்லையே.
பட் நான் பாத்திருக்கேங்க.
ஓகே.
பாத்தியாப்பா ஸ்கூல் பசங்களா என்ன பண்ணுதுங்க பாரு ரோட்ல.
ஜெயா டிவில சூப்பரா ஆங்கர் பண்றீங்க.
குழந்தை நடு ரோட்ல வச்சு பேசினுக்கிறேன், கூட்டிட்டு போ.
You know T V off பண்ணா கூட எனக்கு உங்க பேசுறாங்க தெரியுது.
அப்படியா?
ஆமாங்க.
ஓகே.
என்னைக்கு உங்க ஷோவை நான் டிவில பார்த்தனோ.
சார் இந்த அட்ரஸ் எங்க இருக்கு?
அது வரைக்கும் நான் எந்த ஷோவும் பார்த்ததுங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நிறைய தடைகள்
டைம் முடிஞ்சிச்சு, டாக்டர் கூப்பிடுறாரு வா.
இருந்தாலும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஐயோ
நான் ஆம்பளைங்க.
அத நான் நம்பலங்க. ஏன்னா
இது ப்ரொபோசல் மேட்டர் இல்லையா? இவன் சொன்னதே ஹைலைட்டிங்க.
ஏன்னா நீங்க ஆங்கர் பண்ணும்போது உங்க இருக்க பக்கத்துல இருக்க எந்த ஜோடியும் எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. ஒருவேளை நீங்களும் நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆங்கர் பண்ணா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.
நிஜமாவா?
நிஜமாங்க.
பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
தாலி எங்க?
தாலியா?
பொண்டாட்டி எதிர்க்க இருந்தா தாலி எவ்வளவு நேரம் தெரியே. யாரையா நீ?
அம்மா கொஞ்சம் தாலி இருக்காமா? ஐயோ
போடு போடுங்க போடுங்க போடு போடுங்க போடுங்க விடுங்க. அடி அடி விடு விடு.
மரியா மரியா மரியா, இங்க வா இங்க வா. ஏய் இங்க இல்ல இல்ல.
அவர் வந்து என்ன பார்த்து பேசுறப்ப கூட சைடுல உங்களை தான் பார்த்தாரு. அதான் சொல்றேன், உங்களை பார்த்து தான் ப்ரப்போஸ் பண்றாரு. அண்ணா சூப்பர் அண்ணா.
Thank you மா.
கடைசி டாஸ்க் ஒன்னு இருக்கு.
இன்னுமா?
ஆமா, இன்னொரு டாஸ்க் இருக்கு.
ஓகே, என்னது?
யார் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்றா?
நான்
கார்த்திக் ப்ரோ.
கோயில் மணி மாதிரி எங்க வீட்டுக்காரர் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க முதல்ல கூப்பிட்டு கூப்பிட்டு.
இங்க அப்படி பார்த்தா என் பேர் தான் இந்த எபிசோட்ல கோயில் மாடு. என்னைய தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க ரெண்டு பேருக்கு போட்டு விட்டு அவங்க சமைக்க போறாங்க. ஓகே, ஆமா, ரெண்டு பேருக்கும் வைஃப் அண்ட் அக்கா.
ரெண்டு கையும் கட்டி விட்டுருவா?
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிச்சு. லாஸ்ட் அஞ்சு நிமிஷம் டைம் இருக்கு.
Okay sir.
So இப்போ நாங்கள் கொடுத்துருக்க அந்த பிளேட்ல வந்து அந்த ஃபுட்டை அழகா ப்ரெசென்ட் பண்ணுங்க.
என்கிட்ட கேட்டா பெஸ்ட் வந்து நீங்க தான்.
Thank you.
இன்னொன்னு கேட்டா தர மாட்டேன்.
இன்னும் கொஞ்சம் வேணா சூடு பண்ணியா.
நல்லா இருக்கு.
என்னதுன்னா அந்த எச்சத்தோட.
ஆமா, நான் ஏன் பண்ணும்? உங்க புருஷனை கூப்பிட்டு பண்ண சொல்லுங்க. ஒரு பீஸ் கேட்டா குடுத்தியா நீ?
சாப்பிடு. நான் யார் வேணாம், இந்த கடையில இருந்து எடுத்து சாப்பிடு. இது பிளேட்டிங் வச்சு வச்சிரு.
ஆ ஃபர்ஸ்ட் டைம் வாழ்க்கையில சிக்கன் பொங்கல்.
சூப்பர். அதுக்கு நான் மேல ஒரு புதினா வை. இந்த புதினா
Last ten seconds. Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
Hands up.
Ah, ah, ah. Okay, எல்லா பிளேட்டிங்கும் பண்ணியாச்சு, சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ டேஸ்ட் மட்டும் தான் பார்க்கணும். செஃப் ரெடியா? யார்கிட்ட இருந்து போலாம் ஃபர்ஸ்ட்?
அங்க ராஜா ப்ரோ கிட்ட இருந்து.
ராஜா ப்ரோ கிட்ட இருந்து. ஓகே,
வாங்க செஃப், வாங்க செஃப். இந்த ஷோ ஃபுல்லா நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்கல்ல, அது டாஸ்க் இல்ல. இப்போ உங்களுக்கு ஒண்ணு கொடுத்துருக்கோம் பாருங்க, அதுதான் டாஸ்க்.
ஓகே, டேஸ்டிங் பண்ணலாமா?
தாராளமா பண்ணுங்க.
நீங்க ரெடியா?
Ready sir.
Really very very good plating. ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்க. இந்த கோலா உருண்டை வந்து கரெக்டாக வருமா அப்படின்னு நினச்சேன், ஆனால் ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன், ரியலி வெரி குட் பக்குவம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து கரெக்டான ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்கீங்க. சரி, ஓகே.
ஆஹா,
இந்த பார் எப்படி சாப்பிடுறதுன்னு இப்போ நான் சொல்லி தரேன் பார்.
வா, சூப்பர்.
செஃப்போட ரியாக்ஷனே அல்டிமேட்டா இருக்கு. நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
Really very good. காரம் வந்து பயங்கர செட்டிலாக இருக்குது, மைல்டாக இருக்குது. அந்த மீட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. Very good, super.
Thank you chef.
நான் நினைச்சே பார்க்கல. Really very good.
நானே நினைச்சு பார்க்க, வாழ்க்கையிலேயே முத முறையா அவங்க கோலா உருண்டை பண்றாங்க.
வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணா வைரத்துல வளையல் வாங்கி போடணும் உங்களுக்கு.
சார், அந்த உப்பு காரம் கரெக்டா இருக்குங்களா?
எல்லாமே சூப்பரா இருக்குங்க.
இன்னொரு ஒரு இன்னொரு தடவை.
உப்பு காரம் அந்த டேஸ்ட் டெக்ஸ்சர் எல்லாம் எக்ஸலண்ட்.
அது ஏன்
இது தெரியாதவன் மனுஷனே இல்ல.
ஆமா, இதுல வர எம்பிஏ எம்பிஏ சுத்தி காட்டுறாரு, அதுக்கு கரெக்டா இருக்கும்.
ஆ சார், நான் ஒரு எம்பிஏ படிச்சிட்டேன் சார். சாப்பாட்டுல உப்பு காரம் எதுவும் இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா, நீ எல்லாம் என்ன எம்பிஏ படிச்ச?
அப்படியா?
உன்னெல்லாம் யார் எம்பிஏ படிக்க சொன்னது?
நான் சொல்லவா, அந்த மாதிரி தவறு கண்டுபிடிக்கிறோம் மனுஷனே இல்ல சொல்லி சொல்லுவேன்.
அதனால தான் நீங்க முன்னாடியே கண்டுபிடிச்சு
ஐயோ தெரியாம சொல்லிட்டாங்க, தப்பா எடுத்துக்காதீங்க.
அவர் தான் சொன்னார்.
Jokes apart, but very good taste, very good presentation. Really thank you thank you thank you so much.
thank you
Super.
உங்களுக்கு தான் thank you சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு கார சட்னி ஆல்ரெடி உங்களோட ரெசிபி என் வாழ்க்கையை காப்பாத்திட்டு இருக்கு. லைஃப்லயே முத முறையா கோலா உருண்டை அவங்க செஞ்சிருக்காங்க. நீங்களே பார்த்து நல்லா இருக்குன்ட்டீங்க போது எனக்கு இன்னொரு டிஷ் கிடைச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது சாப்பிடுறேன், அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. Thank you
thank you thank you.
பக்கா அண்ணா, Night use ஆகுது.
thank you.
சூப்பர் அக்கா.
நாஞ்சில் ப்ரோ சரி, டேஸ்டிங் பண்ண வந்தாச்சு. அப்பயும் ஜோடியா தான் நிக்கிறாங்க இங்க. பாத்தீங்களா?
என்னமா அவங்க எல்லாம் சமைச்சு நீங்க
அண்ணன் தங்கச்சி தான்.
ஆனா அவர் வந்து சரி ஓகே, அப்புறம் ஜோக்ஸ் அபார்ட்.
நான் அவரெல்லாம் அதெல்லாம் இல்ல.
சரி என்ன பண்ணீங்க?
சிதம்பரம் கொஸ்து.
ஓகே,
பட் அது எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியல, நீங்க தான் சொல்லணும் சாப்பிட்டு பார்த்துட்டு.
எனக்கு இதுக்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வரணும். ஏன் கேட்டீங்கன்னா தெரியாத ரெசிபியை ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது வெரி குட்டா கொடுத்துருக்கீங்க. எக்ஸலண்ட், வேற லெவல், வெரி குட். அந்த புளிப்புத்தன்மை, அந்த போட்டுருக்க அந்த கடலப்பருப்பு தாளிப்பு, அந்த உள்ள இருக்க வெங்காயம், அந்த தக்காளி எல்லாம் சாப்பிடும்போது வெரி குட்டா இருக்கு. ஏய் சாப்பிடியா? எல்லாம் விளையாட்டு சொன்னியா? வெரி குட்டா இருக்கியா? விளையாட்டுனா அந்த விளையாட்டு இல்லாம சாப்பிட சொன்னேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்திருக்கு. இது கூட நம்ம எப்படி சாப்பிடணும்னா நல்லா சுட சுட ரெண்டு இட்லி வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊத்தி அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா
இட்லி நல்லெண்ணெய் waste.
Really very good. Thank you so much. Okay, என்ன பண்ணிருக்கீங்க brother sister?
welcome welcome sir.
Nallampatti chicken chef.
Taste பண்ணலாமா?
பண்ணலாம் செஃப்.
ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஹோல்சேலா சாப்பிடுவார் போல.
First class.
Thank you sir.
காரம், அந்த ஒரு தூக்கல் காரம், அந்த வெங்காயம் நல்லா மசிஞ்சிருக்கு, சூப்பரா வந்திருக்கு. Very good.
Thank you.
Okay, சாப்பிடலாமா?
சிக்கன் பொங்கல்
இப்ப வேற மாதிரி ஆயிடுச்சு.
இது அந்த ஜூஸியா இருக்கு. அந்த ரைஸோட சாப்பிடும்போது நல்லா பசியில இருக்கும்போது சுடு சுட அப்படி வச்சான்னு வச்சுங்க, ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு மூணு கப் சாப்பிடுவாங்க. வெரி குட், ரொம்ப நல்லா
ஓ செஃப், அப்ப பசி ருசி அறியாதுன்னுவாங்களே அது.
ஐயா க்ளோஸ் அப்ல வர பாருங்க, எங்க பிளேட்டை காலி பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயா, ஒரு படத்துல குப்பை தொட்டி பக்கத்துல செத்தில
இல்ல இல்ல கூட குப்பை தொட்டில கருவாடு இருக்கான்.
இல்ல, அந்த குப்பையவாது தொட்டில போடுவேன்னு பார்த்தா அதுக்குள்ளே
இல்ல எனக்கு எல்லாரும் அவரை பார்த்துட்டு குப்பை தொட்டி கூட தான் கம்பேர் பண்ணி.
இல்ல, அந்த சாப்பாடு நல்லா இருக்கு.
இல்ல ஆக்சுவலா இந்த ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து இவ்வளவு நேரம் நான் விளையாட்டா இந்த ஷோ விட்டு போறேன் போறேன்னு சொன்னேன். ஆனா இப்போ உண்மையிலேயே சொல்றேன், என் தங்கச்சி இதை டேஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் உண்மையிலேயே கிளம்புறேன். ஏன்னா எனக்கும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. என்னதான் என் கூட பிறந்த தங்கச்சியா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு அளவு வேணும். நான் ஏன் என் ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணனா, என் தங்கச்சி நல்லா சமைப்பா, எப்படியாவது காப்பாத்திடுவான்னு. அதுவும் முந்திரி கொத்துனோன்னா என்னுடைய ஃபேவரட் டிஷ். ஸோ நீங்களே பாருங்க செஃப், பார்த்துட்டு சொல்லுங்க. இதெல்லாம் டேஸ்ட் பண்ணணுமான்னு ஃபர்ஸ்ட் யோசிச்சுங்க.
அந்த இனிப்பு தன்மை வந்து நல்லா இருக்கு.
Okay sir.
அந்த கொர கொர பக்குவம் டிப் பண்ணது.
இல்ல ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்றேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம். எங்க ஊர்ல ஃபேமஸ், பட் நாங்க வீட்ல ட்ரை பண்ணதே இல்ல.
ஆக்சுவலா இது எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, அந்த மூணு உணவு போடுவாங்க, அந்த கொத்து கொத்தா வரும்.
இல்ல நீங்க
என்னை வச்சு ஒண்ணு காமெடி கிமெடி பண்ணலையே.
நீங்க எப்படி
மூணுல ஒண்ணு இங்க இருக்கு, ரெண்டு இங்க இருக்கு.
அதுக்காக
என்ன அது?
இது வேணாம்னு அடியில வச்சு தனித்தனியா
மூணு
இல்ல, இது வந்து டேஸ்ட்ல எந்த ஒரு குறையும் இல்லை. அந்த ஃபைனல் அந்த பிளேட்டிங் அந்த பிரசன்டேஷன் மட்டும் தான் வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க அதை மிஸ் பண்ணி
இல்ல, இன்னொன்னு மேல வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த
அவர் தான் சமைக்க படிச்சிருக்காரு, அவர் சொல்லுவாரு.
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றதுக்கு வந்து உங்களுக்கு உண்மையாவே கை தட்டணும். தெரியாத ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்றதுக்கு வந்து வெரி குட்.
நீங்க இப்படி
சார், நான் ஃபேமிலி ஃபுல்லாவே அப்படிதான் சார்.
ஆமா, இவரு
சொன்னீங்கன்னா இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி
இல்ல, அவங்க ஃபேமிலியே அப்படிதான். இவருக்கும் நடிப்பு வராது, ட்ரை பண்ணுவாரு.
பாருங்க, ரொம்ப பேசுறீங்க. இன்னைக்கு உங்க வீட்ல கொளுத்தி
ஏய், எனக்கு புரியல, திருப்பி சொல்லு. எல்லா ரெசிபிக்கும் வந்து ரன்னிங் கமெண்ட்ஸ் கொடுத்த ஆளு வாங்க, நடுவாங்க.
சொல்லுங்க சார்.
ஓகே, என்ன பண்ணிருக்கீங்க? நாங்க என்ன கொடுத்துருக்கோம்?
எனக்கு தெரியாதுங்க, நான் வேடிக்கை பார்த்து வேலை செய்ய வந்தவங்க. இவங்களாம் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டாங்க. உண்மையாவே இது இப்படிதான் இருக்கும்னு இது இதுக்கு பேரு கூட நீங்க தான் வச்சீங்க. நான் இதை இதுதான் கூப்பிடுவேன். இது என்னன்னே தெரியல.
இது டிஸ்டியா?
ஆஹா, இல்ல இல்ல கேட்டேன், இது அரைக்க தான் டைம் இருந்ததா, இதுல உப்பு போட்டிருக்காங்களா, இதை தனியா எடுத்துட்டு போய் நீங்க அரைச்சி தேங்காய் சட்னியோட சாப்பிடுவீங்களா? இல்ல சார், ட்ரை பண்ணுங்க.
இதை நீங்களே ட்ரை பண்ணுங்க.
இல்ல இல்ல,
அவங்களே ஏதோ ட்ரை தான்
ஜோக்ஸ் அப்பார்ட், ட்ரை பண்ணி பார்க்கலாம். கஷ்டப்பட்டு பண்ணிருக்கீங்க.
ஏன் இதை ஏன் கஷ்டப்பட்டு பண்ணணும்?
அவங்க பண்ணும்போது கஷ்டப்படலாங்க, இது உங்ககிட்ட விற்கிறதுக்கு தான் நான் கஷ்டப்பட்டிருக்கேன்.
பட் ஷேப் கிடைக்கல.
இதெல்லாம்
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. ஆனா வெள்ளை பணியாரம் இப்படி இருக்காது. அந்த வெள்ளை பணியாரம் வந்து அந்த கடாயில ஊத்துனோடனே மேலே பொங்கி வரும், புஷ்ஷுன்னு வரும். அதுக்கப்புறம் உள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேப் இருக்குமா, பூரி மாதிரியே இருக்கும். ஸோ ஆனால் இது வந்து வெள்ளை பணியாரம் இல்லை, ஆனால் டேஸ்ட் வெரி குட், ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் நாங்கள் கொடுத்த ரெசிபிக்கு பதிலாக இன்னொரு ரெசிபி கிரியேட் பண்ணியிருக்கீங்க. உப்பு புளி காரத்தோட சிக்னேச்சர் ரெசிபியா இது மாதிரி இருக்கு. யாராவது ட்ரை பண்ணி பாருங்க.
செஃப், எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணீங்களா? இந்த ஆறு டிஷ்ல பெஸ்ட் டிஷ்
இங்கே பெஸ்ட்டு பேட்னு சொல்ல மாட்டேன், எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் இந்த ஆறு பேரில் ஒருத்தர் எனக்கு ஃபஸ்ட்டு கை காட்டி இப்படி காட்டணும்னா நான் வந்து இந்த வெள்ளை பிரியாணி சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஜூஸியாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம்.
வாங்க காட்டி வாங்க.
இப்போ
ஏன்னா சிஸ்டர் வாங்க, நீங்க வாங்க. ஏன்னா அந்த நான் ஃபர்ஸ்ட் அவங்க பண்ணும்போது வந்து அந்த பிரியாணி வந்து அந்த ரொம்ப தண்ணியாக இருக்குமா அப்படி சொல்லி யோசிச்சு நான் நல்லா வெந்திருக்குமா சொல்லி நினச்சேன். ஆனால் அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணி முடிச்ச பிறகு ரொம்ப நல்லா இருந்தது. ஆல் the best உங்களுக்கும், உங்களுக்கும் ஆல் the best. அதனால மற்றவங்க ஃபுட்டெல்லாம் வந்து நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. எல்லா ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருந்தது.